பிரியமானவர்களே இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்னி அபிஷேகத்தினுடைய ஜபத்திற்காக நன்றி இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்கள் அனல் மூட்டப்பட ஜபாவிய உங்களோடு இருக்க பல மணி நேரம் ஜபிக்கிற கிருபை நாள் கத்துறவுங்களை நிரப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் கொள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளில் செய்து முடிக்க தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க இன்னும் கத்தரோட நெருங்கி ஜீவிக்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட சத்தருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜபம் கலந்து கொள்ளுங்கள் கத்தர் உங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிப்பார் காட் பிளஸ் யூ ஹாவ் அ பிளஸட் டே இந்த நாளில் கலந்து கொள்ளுகிற கர்த்தர் இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுவார் இந்த நாளுக்குரிய கிருபியை தருவார் இந்த நாளுக்குண்டான அபிஷேகத்தை தருவார் இந்த நாள் உங்களைக் கொண்டு செய்கிற காரியத்தை உங்களைக் கொண்டு செய்து முடிப்பார் இந்த நாளில் உங்களுக்கு செய்ய வேண்டியதையும் கத்தர் கொண்டு வந்து தருவார் இந்த நாளில் சத்துருடைய தந்திரங்கள் திட்டங்களை கத்தர் உடைத்து ஜெயம் கொடுப்பாராக இந்த காலையிலே கால ஜபத்திலே கலந்து கொள்ளுகிற உங்கள் மேலே விசேஷித்த அபிஷேகத்தை கர்த்தர் வைப்பாராக இயேசுவின் நாமத்தினாலே பெற்றுக்கொள்ளுங்கள் இயேசுவின் நாமத்தினாலே ரேல் பல்ப ரோ போரா கமா சியா ரே மமா சிபரா ಲ್ ಬರಯಂತು ಲೋಬರೋ ಸೇಕೆ ಮಹದುನ ಕಡಲ್ ಕಡಾದುಡು ರೇಬಬಭಾಕ್ಕ ಟೆಲ್ಬರೋ ಬೋಸೇಬ ರಗದಿನಯ ಕಡಗಲ දුಡನಂತುರಬ ರදිಿನಿಕ್ಕಮನ ಸದುನಿ ಮಂತುರಬ ಲದಿನಿಕ್ಕದುನ ಕಡಾදුುರ ಬಲದಯಂತರ ಲಲ್ಬಭಾ ಸೈಕ್ಕೆ ಬೇ ರಗುದನ್ ಮನಾಶಿಯಾ ಕರ ರೀಬನ ಮಂತುಡಭೌರ್ ಯಂದ ಲಗದ್ಮನಿ ಾಶಿಯ ಕರಬವು ರಬಬೌ ಸೇಕ್ಕೆ ಬಯಂದ ಲದನ್ಮನಮ ಶಂತು ಡಿವಿ ಕದುಡಬ ರಗಿಯ.

சத்திருக்கள் உங்கள் மேல் உங்களை உயர்த்தாதபடிக்கு இந்த நாளில் உங்களை ஜெயமெடுக்கச் செய்கிறவர் மேல்கிபோர்கனா துடபலியர் அதுனிமே கதுரப லதுடபா தமக்கு செவி கொடுக்கிறவர்களுக்கு நித்திரை கொடுக்கிறவர் சமாதானத்தை கொடுக்கிறவர் மரண நித்திரை அடையாதபடிக்கு கண்களை தெளிவாக்குகிற கர்த்தர் மலஹா ஷியாந்த ரதுனி கதுனமா ஷம்து லபோரா கியாந்த ரதனா இந்த நாளில் சத்துருங்களை மேற்கொள்ளாதபடிக்கு காப்பார் லேபோ ரோக்கோ டெல்பி ரியு கப ரபா பகைஞருடைய பழிச்சொல் நிபச்சொல் ஒன்றும் உங்களை வராதபடிக்கு காப்பார் ரேக்கே நான் தூர் அலாசி அந்தர் அதுனி கதுடபலா தி அந்த ரபா கத்துடபா நீங்கள் படுகிற பாடுகளை கண்டு சத்ரு களி கூறாதபடிக்கு தேவன் உங்கள் தலையை உயர்த்தி வைப்பாராக லேபபோ ரஹனே மல்கமன் கமன் கனா சிடா கா துடபா ரீபபா சந்தர் அதுனமா ஷபலபோ ரியந்த ரபலபா கா துடப ரதுனமா ரியந்துடகா தியா கரப இந்த நாளில் சத்ருவை மேற்கொள்ளுகிற ஒரு அபிஷேகத்தை தருகிறார் பிசாசை மேற்கொள்ளுகிற ஒரு அபிஷேகத்தை தருகிறார் கட்டுகளை உடைக்கிற ஒரு அபிஷேகத்தை தருகிறார் வியாதியை முறிக்கிற ஒரு அபிஷேகத்தை தருகிறார் யார் யார் பலவீனத்தோடு வியாதியோடு இருக்கிறீர்களோ இந்த ஜெவத்தில் கலந்து கொள்ளும் பொழுதே ஒரு அக்கினி பாய்கிறது கத்தர் உங்களுக்கு சுகத்தை கொடுக்கிறார் பெற்றுக்கொள் மகளே ரீமமா சந்த லதுனி கதுரப யம் த ரபிக துடபலியா ரேபிகர்தர ரபி கதுரபா கத்தர் செய்கிற நன்மைகளை இந்த நாளில் கண்டு புதுப்பாட்டை பாடுகிற ஒரு அபிஷேகத்தை வைப்பாராக ரேபபா கர லது பி யம் த ரபல சதுரா ரீமனா சதனி கதுரபலம் தரப கடப ரபா சிறுமைப்பட்ட உங்களுக்கு என் தேவனந்தன் நாளில் அடைக்கலமாய் இருப்பார் தயங்குலா ரே ஹா ஷிடா க துடபா க ரேபலே கே து ரி பியா தியான் தரபா ரதுனி கபல துரியந்தரபா ஷியோ நிலிருந்து நீ ஆசிர்வதிக்கிற ஆசீர்வாத்தை இன்றைக்கு காண்பாய் லே ம துரா ஹே விலே துணமா க துடுபி கதுரபா உங்கள் சிறையிருப்பை மாற்றுவார் உங்களுக்கு கழிப்பும் மகிழ்ச்சியும் உண்டாக்கும்படி செய்வார் வெக்கப்பட்ட இடத்துல உங்கள் தலையை உயர்த்துவார் லகுதன் கரா சியா தபராதே மனோ குடபலா தியந்த ரதுனா ரீபபோ சந்துரபா வியாதியோடு பெலத்தோடு கலந்து கொள்ளுகிறவங்க மேலே அக்கினி பாய்கிறது பெற்றுக்கொள்ளுங்கள் சுகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் பலனை பலபா ரி கரபலா துடபலா திடாக்கா துடபலா வாக்க துடபா நேர்த்தியான இடங்களில் உங்களுக்கு ஒரு பங்கை வைத்திருக்கிறார் மகளை பெற்றுக்கொள்ளுங்கள் ரிபாலா தியாந்தரவா சிறப்பான சுதந்திரத்தை உண்டு என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார் கடன் கரபல ஹரியந்தரபோ லேபோ சம்ததும ஷந்தரபி கதுரப தைக்குல ரதினி ஷபல் கரபல துரி பி கதுரப கதுரபி கதுரப ரிபலா சேட்டினி மாங்கலோப்சினி ந மதுரபரப ரேபம கல்ரர துரி பி அந்த கதன்ம நம சுரப ரிபல கத்திரப ரிகமன ரவ ஷவரபா கதுடபல தியாகராந்த ரபு கதுல தியந்து ரதுநம ஷந்து ரபிகவ ரவா எங்கள் ஆத்துமாக்களை பாதாளத்தில் விடாதபடிக்கு பரிசுத்தலத்தையும் தாண்டி மகாபரிசுத்தலத்தியத்துக்குள் பிரவேசிக்கிற சலாக்கியத்தை எங்களுக்கு தந்தவியரே உமக்கு ஸ்தோத்திர மல கடோன் குடபா ரபிக தைரியம் கிருபாசன தண்டிலே சேரக்கூடிய பாக்கியத்தை தந்தவரை இந்த நாளில் ஜெயம் மலோஹா ஷியாக்கரா இந்த நாளில் விடுதலை பலோகா துடபா உங்களுக்கு வர வேண்டிய அமௌண்ட் வருது ரீமானா சந்து ரதுடா தடைகளை உடை தெரிகிறார் ரி கபோலா துடபா மலட்டு கர்ப்பங்கள் திறக்கிறது லே ஷே ரபா ஜாயின்ட் பெயின்ஸ் எல்லாம் நீக்கி போடுகிறார் ரி கனமா துடபா நேற்று இரவு முழுதும் தூங்காமல் இருந்திருப்பீர்களானால் இன்றைக்கு நல்ல உறக்கத்தை கட்டளிடும்படிக்கு தூக்கத்தை தடை பண்ண சத்துரை முறிக்கிறார் ದುಡಬ ರಿ ಕದುಡಬ ಲದುನ ಅಡಿಕೆದ ಅಡಿತ ತೀರ್ಕಾರಿಯ ಕದವೆ ತರಕರ ರಹದಿನಿ ಕದುಡಬಲ ಕಲಾ ಕುಡರ್ ಕುಟುಂಬ ಸಮಾದಾನೆ ಕೊಡುಕಾರ್ ಶಗದಿನಿ ಕದುನ ಕಡಬ ಸವಾದಾನೆ ಕೇಡುಕ ಆವಿಕೆ ವರಟುರಾರ್ ಲೋಪ ರಗದಿಯ ಕಡಗಲಾ ದುನ್ಮಿನೇ ಶಬನ್ ಕಣ ದುಡೋಬೌ ಕೋ ಸೇಕೆ ಮೇಲ್ಕೇನ ಕುಮ ಸೀಮಾಧಿಡಾ ಕದುನಮ ಸಗದನ ಕಡಗಲಾ ದೋ ஹெல்பெரா தீகன் மனா துடபரா ரதினிகாந்த ரபா லே ப ஆலோசனைகளை தந்தின் ர ஆலோசனைகளை நிறைவேற்றுகிறவர் மன விருப்பத்தை நிறைவேற்றுகிறவர் ஆலோசனைகளை தருகிறவர் லவு கர க திட கலா கிடபலபா ரியந்த ரபா ரி கல்பரா துரா கப் திடா க கல்கனா துரபரா ரியா சந்தூர் ரதன் கெனமா சியோ துடோ ரே பபா க துடை வி ಲಂಕನ ದುರ್ಕರಬ ಸೀಖರಬಲ ದುರಬಲ ಸಂಡ ಲೆಹಡೆ ಬಂಕೋ ರಗಲ್ಕನ ತುಡಬಾ ಸಿಯ ಕತ್ತಡ ಲೇಖೆದನ್ ಕುರಬ ಸಂದೂರಿದನ್ ಮನಮ ಸಂದಡಾ நீ கந்தூர் மனமா சந்தே லகதன் சந்துடவா உங்க ஒரு அபிஷேக தைலத்தை கத்தர் ஊற்றிக்கொண்டே வருகிறார் பெற்றுக்கொள் மகளை பெற்றுக்கொள்ளுங்கள் மகளே மகளேபுரோ சந்து உங்கள் கால்களை மான் கால்களை போல கத்தர் பலப்படுத்துகிறார் பெற்றுக்கொள்ளுங்கள் மகனே மகளே கலபுரதியா ரிபல கடகனா துடபராசியா சந்தூர் மனமா சந்துடபா ரேபு கோபரகே கரத்தை வைத்து சுகத்தை கொடுக்கிறார் கரத்தை வைத்து பலனை கொடுக்கிறார் இந்த காலை வேளில் கலந்து கொள்ளுக்கிற உங்கள் மேல் கர்த்தருடைய கரம் தொடுகிறதை பார்க்கிறேன் பெற்றுக்கொள்ளுங்கள் அற்புதத்தை ஷீபிகா துடபா பெற்றுக்கொள்ளுங்கள் அவருடைய பிரசன்னத்தினால் இப்பொழுது உங்களை நிரப்பிக் கொண்டு வருகிறார் லோ ரகன் கனா சிடா திடா துடா கிடா கடன் கடல் அதுடவா ரீபபா சேக்கே தியான் தூர் அதுனி கபலவா ஒவ்வொருத்தரின் கத்தர் விலையேற பெற்ற அபிஷேகத்தால் நிரப்புகிறார் கணுக்கள் அளவல்ல முழங்கள் அளவல்ல இடுப்பளவல்ல நீச்சலாழ்த்து கொண்டு போற ஒரு அபிஷேகத்தை ஊற்றுகிறார் தூரபதினி கதுரினி மிக்கபல் குறவா ரீபல துரபன தியா தூடகதனமா சந்துட பல்கர பல தியா லேட்டென் குடோபு ரோகல் பரன்கு பல்கர போ சிகர தன்கடா மே கதன்கனா துடவக்க திடல துடவர தினி கபுரா ரீபல சந்தடக தின்கனமா ரோகல் பரது நிமி சபலவக்க துடவரபா ரதனி கதுனா கதல்கரா ரேபவோ சந்து ரிதல்கரபா சதுடவா புதிய காரியத்தை இன்றைக்கு செய்ய போகிறீர் பரலா ஷகலக மாத்திர மருந்து ஹாஸ்பிட்டல் மெடிசின் டேப்லெட்டை கேன்சல் பண்ணி போடுகிறார் நல்ல சுகம்பலன் ஆரோக்கியத்தை கத்தர் எழுதுகிறார் பெற்றுக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் நாமத்தினால்

நீ கதன் மெனேஷேக்கு வி கதன் குரபலா சந்தடா ராதுன் கினிமி ஷவன் கரவு ரதுனக்கல் கடோ தினாகடா ரோபபோ சந்து டிகந்தர வி கபோ சித்தமான தின்றைக்கு நடக்கப் போகிறது அதை காண்பீர்கள் கத்தருக்கு சித்தமில்லாத ஒன்றும் கிட்டே வராதபடிக்கு காப்பா சித்தமான வேலை சித்தம்மான வரன் சித்தமான காரியம் கைகூடி வரும்படிக்கு கத்தர் தடைகளை உடைத்து கத்தர் செய்கிற அற்புதத்தை சொந்த கண்கள் காண்கிற நாள் இந்த நாள் என்று கத்தர் டிக்ளேர் பண்ணுகிறார் நல்ல வாய்களை திறந்து ஜபி மகளை ஜபி மகனை இந்த காலை வெளியில ஒரு ஜப ஆவிய கத்தர் ஊற்றி கொண்டே வருகிறார் லீ கதன் கடா துடபல் அபோக்க அதிநிமி ஷபரகதி யாக்கம் மேகல் சந்து துன்மனமா சந்து துடபல் அக்கரா ரீடன் கூரா சேகே மெஹன் கே ரபல் கோ

பலத்த காற்றடிக்கிற முழக்கத்தின் போல் வானத்திலிருந்து ஒரு முழக்கம் உண்டாகி நீங்கள் இடத்தை உட்கார்ந்து நிரப்பும்படிக்கு இப்பொழுதே ஒரு அக்கினி அபிஷேகம் புறப்பட்டு வருகிறதை நான் பார்க்கிறேன் பெயின்ஸ் எல்லாம் மாறுகிறது உங்கள் எலும்புகளை கத்தர் வெண்கலமாய் மாற்றுகிறார் எல்லா மூச்சடைப்புகள் எல்லா இறுதி துடிப்புகள் எல்லா படபடப்புகளை கத்தர் இப்பொழுது உட்கு கத்தர் பூரண பலனையும் ஆரோக்கியத்தையும் சௌக்கியத்தையும் வரப்படுகிற கத்தருடைய கரத்தை தைக்குள்ளா ரகதிதி கவல துடவா கானும்படிக்கு இப்பொழுது அபிஷேகத்தை ஊற்றுகிறா ரவா கபல் கொரே பிடை கண்டு லடனா சிகனா துடனம சகதினி கபல துடங்கரா லேபரு சந்தே ரகதன்ம நமோ டிடா க துடபலா க திடண்ட ரகதினி கதுடா லேபநம சந்தூ டகல் பரவா ஷவக்க துடபனமோ ரேபரே க துடப கத்த தர வாஷியில பேசுமகனை பேசுமகனை விட்டுக்கொடு விட்டுக்கொடு இப்பொழுது கத்தல உங்களை நிரப்பிக்கொண்டே வருகிறார் ஒரு விசேஷித் அபிஷேகத்தை கட்ட

ரோஹல் போஸ் சேகே பரோ கபர் கரா தினக்க துடபா ராதினி கந்து லதுனி சந்து லிபி கபு கொஞ்ச நேரம் தேவனுடைய சமூகத்தில் உங்கள் அனல் முட்டி அந்நிய பாஷையில் பொழுது இந்த நாள் முழுதும் சாத்தானுடைய மண்டலத்தில் உங்களை குறித்து உங்கள் வீட்டை குறித்து உங்கள் பிள்ளைகளை குறித்து எல்லைகளை உங்கள் கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதத்தை குறித்து எல்லைகளை குறித்து எந்த சத்துரு கை வைக்க நினைக்கிறானோ இப்பொழுது அவன் கைகளை கத்தர் உட்டைத்து போடுகிறார் உன் பிள்ளைகளை காப்பார் பிள்ளைகளின் பிள்ளைகளை காப்பார் முழு குடும்பத்தை வேலி அடைப்பார் தடைகளை உட்டைப்பார் கோர்ட் கேஸுக்கு கத்தர் வழக்க அடுவார் வரக்க இத்தம் பண்ணுவார் உனக்காய் ஜெயம் கொடுப்பார் ரிபக்க துடபல சிடக்க துடபன் kere bokko ரீகந்த துடபல கருதுரி விshunt துடப போனதெல்லாம் திரும்ப கட்டபடுகிற நாள் பிரிந்ததெல்லாம் ஒன்று சேர்க்கபடுகிற நாள் இல்லாதவைகள் இருக்கிறவைகளை மாరిగிற நாள் கணவினைப்பட்ட இடத்திலும் தலை உயத்துகிற நாள் கணபடுத்துகிற நாள் வெட்கத்துக்கு பதிலாக ரட்டத்தனை பலனை கொடுக்கிற நாள் வரண்ட நிலத்தை ஏதேனாய் மாற்றுகிற நாள் வான்தரவளிலே ஆர்களை உண்டாக்குற நாள் வனந்தரத்திலே பாதி உண்டாக்குற நாள் வெட்டாந்தரி நீருற்ற பாடுகிற

கல்கனா தேர்கே நிமாஸ்யந்த் ரோபலா நேமனா கங்கே தஹல்குரபோ சிவந்த ரகதி ஹல்வோ ரோகதின் கனமோஷிடக்க தடுபில யந்த் ரகதினி கவோ நே 버கனா துரபலா சிதன்கர துரவிக்கந்தர வி சந்துட லேபபோக்க டெல்பிராததனி مي கபல் கரபோ சகதனா துடபலக்க தடிபிடா தேகனிமே சகதின்மேரே லோராக்க தடோரபக்க தீலகதன்கனா சகதனேக்கு துடா ரதுனி கதுரி கதுனி கவன்கரா சிரோ கதுனம சகதுரிவி ರದುರಬಲ ಭಕ್ಬಲ ಶು ರಿ ಕತ್ತಿಡವ ಬೋ ಬೋ ಭೋಭೋ ಶಗದಿ ಕದುಲ್ ಬರು ರಾಘ ಸೀಕಡ ಲೋಕಧನ್ಮನಮ ಶಂತುರಿ ಅಂತ ರಲ್ಬರ ಕತ್ತಿಡಬು ನೀರ್ ಕರ್ಕರ ದುರಬಲ ಸಂಡ ರಗಡ ி வைக்கிற மட்டும் உங்கள் வாழ்க்கையில வரும்படிக்கு முன்குறிக்கப்பட்ட நாள் சித்தம் இல்லாத ஒன்று வராதுபடிக்கு கத்த தடுத்து போடுகிற நாள் உங்க வீட்டு வாசல்ல தூதர்கள் என்று உங்களுக்கு யுத்தம் பண்ணுகிற வழக்காடுகிற நாள் உங்களுக்கு நியாயமா வர வேண்டிய ஆசிரமத்தை கொண்டு வருகிற நாள் உங்களுக்கு யாவற்றை கத்தர் செய்து முடிக்கிற நாள் உங்களுக்கு முன்னே இருக்கிற வெண்கல கதவை உற்றைக்கிற நாள் இருப்பு தாழ்பாள்களை முறிக்கிற நாள் அந்த காலத்தில் இருக்கிற பொக்கிஷத்தை எடுத்து உங்கள் கையில் கொடுக்கிற நாள் பெற்றுக்கொள்ளுங்கள் மகனே மகளே லஹன் துடாபா ஷிடாக்கா துடாபா இன்றை காலை கலந்து கொள்ளுகிற உங்கள் ஜபத்திலே ஒரு பெரிய அற்புதத்தை இன்றைக்கு நீங்கள் பார்க்க போகிறீர்கள் இன்று இரவு வந்து உறக்கத்திலே தலை சாய்த்து உங்கள் தலையணையிலே படுக்கிறதற்குள்ளாக என் கத்தர் செய்கிற அற்புதத்தை உங்கள் காதுகள் கேட்கிற நாள் கண்கள் காண்கிற நாள் உங்கள் கைகள் சுதந்தரிக்கிற நாள் கால்கள் கால் எடுத்து எடுத்து வைக்கிற நாள் உங்கள் நாவு சாட்சி சொல்லுகிற நாள் என்று கத்த திருவிழம் பற்றுகிற வார்த்தை அப்படியே பலிக்கட்டும் நடக்கட்டும் ஒரு விசேஷித்த ஜபாவை கத்தர் ஊற்றுக்கொண்டே வருகிறார் பெற்றுக்கொள்ளுங்கள் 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 ரவலா கடல துடபலபோ கத்த தர பாஷையில பேசும் மகனை இப்பொழுதே ஒரு பர்சுத்தாவின் அபிஷேகத்தை ஊற்றுகிறார் கலந்து கொள்ளுகிற உங்க மேல ஒரு அக்கினியை போடுகிறார் அக்கினியை போடுகிறார் அக்கினி போடுகிறார் நீங்கள் ஜபித்தால் வியாதி சுகமாகும் நீ ஜபித்தால் வியாதி சுகமாகும் நீங்கள் ஜபித்தால் கட்டுகள் உடையும் நீங்கள் ஜபித்தால் சிறையிருப்புகள் மாறும் யாருக்கு வேண்டும்

நீ மார்க்ரவ லோடுதிரிபி கந்துரிபி சந்துரப லேபல கோத்தல பந்தல விக்கல லகனா சீக்கட கதுன்கர கதினி கதுர துரபனா சந்துடி விலக்கத்திட கதினி ரகுதினி கதுரபல சந்துரபல சிபால நம கடலோகதினி கந்துடபல கட்டிடு ரக்கன்கா டகனா கிடைகனே கெண்டு சியாந்த ரகதின் கிடாக்கு டந்த லகது கதுன கதன்கரக லதுடிபினி சகதினி கந்துடகந்தடபா ரிகபல குடபில கதன்கனமா

தேவன் சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கிற நாள் சாத்தனுடைய மண்டலத்தில் போடுகிற திட்டங்களை எல்லாம் உடைத்து நிர்மலமாக்கிற நாள் லகன் கரவ சிடக்க துரபல சதுனி கதுரவ சந்துடபா மலபு கதன் கடா துடபிரி கல்வரா லோகன் கா சேகே டெல்கோ பன் கா தென்கே கடன் கணன் மனா சந்து ரகன் மனா சியாந்தரா துடா பாக்கா திடா கா துட சதுனி கவல் கரவல துடா லே ரகதன் மனமா சத்துரிபி கதுரபா புதிய ஜனத்தையும் ஆத்மாக்களையும் தருகிறதற்காக ஸ்தோத்திரம் ರೀಕದල් ರ ಸಿ ್ ಬලವ ಶದುලಿබಿ, ಗදු නි್ සಂතු ಲಹ್ ಮರವ ಂತ ರಬක්್ಕತ್ತಿರ ಲೇಕල්ಕು ರುನ ಮನು ವೋ್ಷ ಕರೆೆ ರೀಭಬಭක් අತ್ತು ಲ ಹದನ ಕದುರ ಬල ಸಯಂತರ ಹෙದನೆ. கிடன்மா பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அபிஷேகத்தை அந்நிய பாஷையில் பேச பேச உங்க தலைமையில் அக்கினி இறங்கி கொண்டே வருகிறது உங்க மேல ஒரு ஜப ஆவியை கத்தர் ஊற்றிக்கொண்டு ஊற்றிக்கொண்டு ஜப வீரனாய் வீராங்கனையாய் ஜப தூபமாய் உங்களை மாற்றி கொண்டு வருகிறதை நான் பார்க்கிறேன் கதா துடோபோ சே கதுரபல ரதுனிமி கெரேபோ லோகி கதுரபிரிபலுப ரதன்மன சந்துருமி

ದಿಗಧನ್ಮನಕ್ಕ ತುಡಬಲ ಕಧನ್ಮಿನಿ ಲಾದು ನಮ ಶಬರ ಬ ತುಡಬರ ಯಮ್ದರ ಬೆಕ್ಕಿ ಲೋಧನ್ಮ ಶಬಕ ತುಡಬರ ದಿಯಕ್ಕರ ಲದುರಿಬಿ ரீபா சந்தரதுர சந்த ரதுர குடபலோ திடபிரா குடபலோக்க தெல்பரா லான்டோ ஷபக்க திடக்க க துடப ரகதினி ராதுனிமி ஷபரவல துடவ ரகதியா கடல் கடா துடபா ரேபபு சந்தூர் யதன்மனமா ரகதல் கரவா எந்த நாளில் நடக்காத ஒரு அற்புதம் இன்றைக்கு நடக்க போகிறதே பிள்ளைகள் கண்டு நின்று சாற்று சொல்லுகிற ஒரு அபிஷேகத்தை கட்டவில்கிறார் பெற்றுக்கொள்ளுக பெற்றுக்கொள்ளுக லீபரா திடக்க துடபரவாக்க திடவலரவா திடப ரகுதினி கல்தூரபா ரகதனமா ஷமானா

வைத்தீர் அந்த அபிஷேகம் இந்த நாள் முழுவதும் நடத்தும் வைக்கப்பட்டு போக மாட்டீர்கள் ஜெயத்தோடு முடிக்க எல்லா விக்கனத்துக்கும் விபக்கத்துக்கும் பலவீனத்துக்கும் கத்தர் உங்களை நீங்களாக்கி விடுவித்து காத்து ஜெயத்தோடு தொடங்கி ஜெயத்தோடு முடிக்கிற நாளாய் மாற்றுவாராக பெற்றுக்கொள்ளுங்கள் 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 ரகதினி கவல் கரவா சந்துரா நீ பதன் கூனமா சந்தே லகன் கடபு ரகல் கரவா ஷப கப ரபா ரபதின் கனா துடபரோ கல்வனா துடபோ கலேதன் மனமா சதுனி கது நம ரகலா கடகலோ தே केरबो का रुबल संदूर ತುಡಬ कदुनामा शबा का तुडबा रिबाबो का तुरबल अधीन अम ते रख दिन मेनेमा शिडबिडा करबो रिदल बरा सिरन करा दुडबल कठेल करा दुडबला समते ले बबो बबो शेके रखदन मना कला का तुडबल अदिया रिबाबा ஏமேன் ஏமேன் ஏ மேன் ஏமே இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜபத்திற்காக நன்றி இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்கள் அனல் மூட்டப்பட ஜபாவிய உங்களோடு இருக்க பல மணி நேரம் ஜபிக்கிற கிருபை நாள் நிரப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அணமுட்டிக்கொள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளில் செய்து முடிக்க தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க இன்னும் கத்தருடன் நெருங்கி ஜீவிக்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை சபம் கலந்து கொள்ளுங்கள் கத்தர் உங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிப்பார் காட் யூ ஹாவ் அ பிளஸட் டே